அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்னா தாமிரபரணி நதிக்கு வந்திருக்கோம். என் பேர் வசந்தி. நான் வந்து தூத்துக்குடி வாகைக்குளம் வர்த்தக ரெட்டிப்பட்டில இருந்து வந்திருக்கேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஏரியால இருந்து எங்க மக்கள்லாம் வந்திருக்காங்க. இப்ப வந்து இந்த தாமிரபரணி தண்ணி வந்து ரொம்ப புனிதமானது. நாம நீர் வெயில் காலத்துல அவர் ரொம்ப அவசியம் தேவைப்படுது. நீர் வந்து எல்லாத்துக்கும் தேவைப்படுது. உங்களை எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த நீர்நிலைகளை வந்து சாக்கடை மற்ற கழிவுகள்லாம் கலக்காம நீங்க வந்து நல்லா பாதுகாத்து வைக்கணும். ஏன்னா பார்வை இல்லாதவங்க நாங்க வந்து இந்த நதி வந்து எங்களால பார்க்க முடியாது. அதனால இந்த தண்ணியை வந்து நாங்க வந்து குடிச்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஆத்து வழியா அப்படி இப்படி வருதுனால நாங்க இதை குடிச்சிட்டு இருக்கோம். எல்லா ஊர்களுக்கும் மேக்சிமம் வரும். அந்த தண்ணி வந்து நாங்க குடிச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால இதை பார்த்தது கிடையாது, நேரடியாக பார்த்தது கிடையாது. இப்போ வந்து சும்மா கால் நனைச்சிட்டு நிக்கிறோம் நாங்க எல்லாருமே. எல்லாருமே நாங்க நிக்கிறவங்க எல்லாம் பார்வை இல்லாதவங்க தான். எங்களுக்கு வந்து டெல்லி ராஜான்றவங்க எங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் எங்க சகோதர சகோதரிகளுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது மாதிரி நீங்க வந்து பார்வை உள்ளவர்களாகிய நீங்கள், நாங்கள் தன்னம்பிக்கையா பயன்படுத்துறோம், நம்பிக்கையா இருக்கிறோம், வாழ முடியும். நீர் இல்லாம நம்ம வந்து வாழ முடியாது. அதனால நீர்நிலைகளை நாங்க எப்படி பாதுகாக்கிறோமோ எங்களை மாதிரி நீங்களும் நல்லா இந்த நீரை வந்து பாதுகாப்பாக பயன்படுத்துமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.